துதித்த உலகமெல்லாம் வந்து தீர்ந்து கொண்டது.
என்னடா எப்பா மரத்துல இருக்கிற குரங்கு கீழே வந்துட்டு திருட்டு மொழி பாரு.
ஓம் கிரீம் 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 சௌ பௌ சக்கு.
என்ன லக்கு எப்படி மந்திரம்?
கிரே!
சைனாக்காரன் வந்துட்டுக்கிறான்டா.
ஏய் ஜக்கமா ஜக்கமா டாய் வைடா புண்டா.
கூதி நக்கம்மா கூதி நக்கம்மா. எம்டிஆர் ராமசாமி
ஐ ஓம்
இங்க மாட்டிக்கிது ஓமுல.
ஓம் ஔ பௌ சக்கு.
அவ கூதி நக்கு. அது யாருன்னு தெரியல. ஏய் பிசாசுனா கூட என் மேல ஓடி போயிட்டு யாருன்னா இந்த ஊர்ல மோகினி காட்டேரி பிடிச்சிருந்தா வந்து ஓட்டி போயிரு. ஏ வாடா குட்டி உன் மேல போட்டு போயிட்டு. யாரப்பா இது?
அப்படி இருந்த போது வருகின்ற போது நான் யார், என் பெயர் என்ன, ஆளூர்
பேர் என்ன? பேர் தெரியாத கூதி மகன் எதுக்குடா வேஷம் போட்டு வந்து? இது என்னத்துக்கு வந்தது? டெம்போல ஏறுங்கும் போதே கேட்டுக்கலாம் இல்ல? ஒன்று பெருமாள் கிட்ட கேட்டுக்கணும், ஒன்று இந்த மேனேஜர் மட்டும் மங்குஸ் மட்டும் கிட்ட கேட்டுக்கணும். என்ன தெரியும்?
ஏய், என் மகளை ஒன்னு இப்பே படக்கிற மாதிரி சபிச்சிருவேன்.
நம்ம ஏற்கனவே
பாத்தியா என் குட்டி சாத்தா அப்படியே உள்ளே விட்டுருவேன். அது மாதிரி
உள்ள விடமுனா சாமி ரொம்ப குடஞ்சி போயிடும்.
அப்படி இருந்தாலும் சபையை முன்னிட்டு வருகிற போது நான் யாரு?
ஆமா,
என் பெயர் என்ன? ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஏய் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
நமசிலுவாயா, நமசிலுவாயா, ஓ நமசு நமசு நமசு.
இப்படி சொல்லிக் கொண்டு ஆகார ரூபத்தை கொண்டு நான் வந்திருக்கிறேனே, நான் யார்?
ஆமா ஆஹா ஆமா. நீ யார் சாமி? கை கட்டு கால் கட்டு போட்டு வந்துட்டு சுடுகாட்டுல இருந்து வந்து நாட்டும்.
டாய் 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 வரும்போது நான் யாரு?
ஆ
என் பேர் என்ன?
எம்மா இல்லாத வச்சுட்டான் உன் மாதிரி.
ஏய், நீ யாரு? அப்படி நான் யார் என்று விளக்க வேண்டும் அல்லவா?
ஏய் நீ யார்? ஆமா ஆமாங்க.
வாடா சொல்றேன்.
நிக்கிறதா சூட்டுக்கு நேருக்கு நிக்கிறது இல்லை. வந்து நீ என்ன செய்ய?
யாரு?
இது இந்த சூட்டுக்கும் அந்த சூட்டுக்கும் ஈக்குவல் ஆகிக்கிறேன். சூடோட சூடு தணிஞ்சு போயிடும்.
டேய், நான் அப்படி யார் என்று கேட்டால் முச்சந்திரபுரி.
ஆ ஆமா. ஏய் ஏய்
ஏய், வாடா இப்படி. முச்சந்திரபுரி நீ ஏய் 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 யாரியாவா?
ஆ ஏ கம்முனு யாரு என்னதான் பேசுறீங்க? சட்டசபைக்கு என்ன போங்க, கட்சி மீட்டிங் பேசுவீங்க. நம்ம நாட்டுக்கு பேசி பேசி நாடு நாசமா போகுது.
முச்சந்திரபுரியை ஆண்டு வரக்கூடிய நான் யாரு?
ஏய் ஆமா, நீ யார்?
நான் யாரு?
யாரு?
கிழக்க பார்த்தா 1000 ஏக்கரா, மேற்க பார்த்தா 1000 ஏக்கரா, வடக்க பார்த்தா 1000 ஏக்கரா, தெற்க பார்த்தா 1000 ஏக்கரா, இப்படி எத்தனை நிலை இருந்தாலும் அந்த பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சந்திரசேகரனை நானாகும்.
ஆயிரம் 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 இருந்தால் எங்க அடித்துன்னு இந்த ஊருக்காரு கிட்ட எங்கிட்ட அடி வாங்கலையா?
யா
ஏன்னா தேவடியா மகனே, இறக்கிறதுக்கு வழி, இறக்கிறதுக்கு எதனா வழி இருந்தா வேற வழி கூட தடுக்கு.
யா ஆ
சந்திரசேகர் நயினார்னா ராஜ முடி வச்சிருப்பாரு, கையில வந்து செங்கோல் வச்சிருப்பாரு.
ஆ ஆ ஆ
இன்னும் நான் ஒரு பண்ணையார், அவரு ஒரு மிட்டாதார், ஒரு பண்ணையாரு, பண்ணையம் பண்றவரு.
ஆ ஆ. அப்படி இருக்கக்கூடிய அந்த சந்திரசேகர் நயினார் பெற்றவர்கள் இப்படி வரக்கூடிய காரணம் என்ன தெரியலையா?
ஆமா, இது என்னமோ
ஏய் டே கோயந்தி, அந்த வேலை தெரியாத வெள்ளாத பசங்க, கூலி தெரியாத குடியாத பசங்க, பன்னீர் தெரியாத பர்ற பசங்க.
ஓய் ஏ வைத்தி. ஆமா சாமி, ஊதி தெரியாதவங்க. ஆமா ஆமா ஆ
ஏய், என் நிலத்திற்கு வேலைக்கு வருவா வா என்று அழைத்தால் செல்லி பெரியவளாம், சாக்கி பெரியவளாம், அவ தெய்வமா?
ஆமா ஆமா, பெரியவிழா. ஆமா ஆமா ஆ
ஏய், அவ தெய்வம் கிடையாது.
ஆ
அவங்க எதை வைத்து ஆடி வருகிறார்கள்?
அம்மா திருவிழா.
அந்த ஏரி கரை மேல் இருக்கிறாரே செல்லி சாக்கி, அந்த சாக்கி இருக்கிற கருவத்தில் ஆடிக்கொண்டு வருகிறார்கள்.
ஆமா ஆமா சாமி.
அந்த சாக்கியும் செல்லியும் நான் வசம் திருப்பி விட்டால்
ஆ நீ திருப்பிடுற, எனக்கு தெரிஞ்சு போச்சு. காத்தாலுக்குள்ள நீ திருப்பிடுற.
அதற்காகவே ராஜ உடைகளை அடித்து விட்டு, ராஜ முடியை தரித்து விட்டு, கபார் ஆண் மலையாளம், பெண் மலையாளம், பச்சை மலையாளம், கொடுகு மலையாளம், கொள்ளை மலையாளம், இப்படி பல பல மலைகள்,
ஆமா அனைத்து. ஆமா ஆஹா ஆமா என்ன ஆமா சரிதானா?
பல பல மலைகள் சென்று மந்திரம் கற்று வைத்திருக்கிறேன்.
ஆஹா ஆமா,
என் மந்திரத்தை வைத்தால் யாராக இருந்தாலும் சரி, என் மந்திரத்தை வைத்த வசம் திருப்பி விடுவேன்.
வைத்தால் சரி திருப்பிடுவ. அந்த அம்மாவை தூங்கின கூட நீ எழுப்பிடுவே மந்திரத்துல.
ஓ வேணா எழுப்பி காமிக்கிட்டா?
நீ எழுப்பிக்காமி, தூங்கினவனோட எழுப்பிடு.
ஓ
வாணா சாமி, தெரிஞ்ச சாமி.
டே சண்டா, டே சண்டா, பாத்தியா?
ஓ சாமி சாமி பார்த்த சாமி எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. அந்த அம்மா கெட்டதுக்கு சில எழுந்து பயம் பக்தியா நிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா ஆ
அப்படி அந்த சல்லையும் சாக்கிய வசந்திருப்பதற்காக மலையாளம் சென்று மந்திரம் கற்று வைத்திருக்கிறேன்.
ஆஹா ரெண்டு. ஆமா,
என் மந்திரத்துக்கு ஈடு யாரா உண்டா?
ஆஹா யாருங்க இது?
வா சொல்றேன்.
என்ன இது என்ன சாமி?
அந்த தேவர் ஈடு. எந்தானே கண்டோம், எந்தானே கண்டோம், மூவர்கள் ஓடுவோம்.
ஓ, வேறு போனவங்க ரொம்ப பெக்கும்போது சும்மா விட்டுருந்தா எனக்கு. ஆ ஆஹா
இந்த மந்திராவதி, இந்த மந்திராவதி வருகிறார் என்றால் தேவர் மூவர் கிண்ணர் கிம்புடர் சித்த வித்தியாசர் யார் இருந்தாலும் கை கட்டி வாய் புதைத்து.
ஆ ஆமாம்மா, கை காட்டி கைப்புளுத்தி
ஏய், அது
அது நைனா மந்திரவாதி மந்திரவாதி மந்திரவாதி.
யார் நைனா? அவன் எவ்வளவு ஸ்லோவா சொல்றான். டேய், அப்படி தேவர் மூவர் கிண்ணர் கிம்புடர் சித்த வித்தியாசம் என்று சொல்லப்பட்டேன்.
ஓய் சரி,
இந்த மந்திராவதி வருகிறார் என்றால் கை கட்டி வாய் புதைத்து இரு கைகளை மேலே தூக்கி கொண்டு
ஆ மந்திரவாதியா எல்லாம் பயங்குது. என்ன கையில் எதுமோ ஒரு புல்லு பூச்சாட்டம் ஒன்று பிடிச்சின்னு வந்துக்கிற சோளக்காட்டு பொம்மையாட்டுங்குது.
ஏய், இதுதான் இதுதான் என் குட்டி சாத்தான்.
ஓ, என்ன பண்ணுது?
இதை வைத்து அவங்க முன்னதாக என்ன மந்திரம் தெரியுமா?
ஆ என்ன?
நல்லா பார்த்துக்கோ.
ஆ
ஓம் ஔ பௌ சக்கு.
செக்கியா?
பாரு, இந்த குட்டி சாத்தானை வச்சு பாரு முன்னாடி வச்சு ஓம்
ஆ ஆ வச்சு ஓம். என்ன தெரிஞ்சு போச்சு பாத்தியா? கருப்பா கவனம். அடிக்குமாடா சாமி, அடிக்காத, அவரு பழக அடிக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
வாங்க. இந்த மந்திரை கோல வைத்து ஓம் ஔ பௌ சக்கு.
வயிற்று ஜக்கா கிளவி கூதி நக்கு.
அப்படி இந்த தேவர்கள் இருந்தால் போதாது.
ஆ ஆ எங்க?
நான் எங்கே சென்று வந்தேன்? சொல்றேன். மலையாள தாண்டி சென்று.